வலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஒது செய்கிறத பற்றி பாடம் நடத்தணும்ல, இப்போ அதுலேருந்து கேள்வி கேட்க போகிறேன், சரியா? ஆ, ஒதுவுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு நீ அரபியில் துவா ஓதணும். என்னது?
பிஸ்மில்லா அல்ஹம்துலில்லாஹ் அலா தீனில் இஸ்லாம்.
ஆ, மாஷா அல்லாஹ். ஆ, எப்படி நியத் செய்யணும் ஒதுவுக்கு?
தொழுகிறதுக்காக, குரான் ஓதுறதுக்காக, ஒரு சிறு நல்ல அமலுக்காக ஒழு செய்யணும்.
ஆ, ஒதுவுல ஃபஸ்ட்டு என்ன செய்யணும்?
முதல்ல இங்கேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரையும் மூணு வாட்டி கை கழுவணும்.
ஆ, ரெண்டாவது என்ன செய்யணும்?
வாயை மூணு வாட்டி கழுவணும்.
ஆ, அதுக்கடுத்து என்ன செய்யணும்? யார் சொல்கிறீங்க?
அது
ஆ, என்ன செய்யணும்?
மூக்குக்குள்ள தண்ணி ஊற்றணும், மூக்கு நல்லா கழுவணும்.
ஆ, அப்புறம் என்ன செய்யணும்? மூக்குக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் முகம் கழுவணும்ல, முகம் எப்படி கழுவணும்?
இங்கேருந்து இது வரைக்கும், இங்கேருந்து இது வரைக்கும், இதுல இருந்து இது வரைக்கும் எல்லா இடத்துலயும் படுற மாதிரி மூஞ்சி கழுவணும். மூணு வாட்டி கழுவணும்.
ஆ, அப்புறம் கை கழுவணும். கை எப்படி கழுவணும்?
இங்க இருந்து இங்க
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எந்த கை கழுவணும்? வலது கையா இடது கையா? ஆ
இங்க வரைக்கும் கை கழுவணும். இங்க இருந்து இங்க வரைக்கும் கை கழுவணும்.
ஆ கை கழுவுனதுக்கப்புறம் தலைக்கு மசாஜ் செய்யணும்ல, மசாஜ் எப்படி செய்வீங்க? சரி, எல்லோரும் செஞ்சு காமிங்க. செய்யுங்க, எல்லாம் செய்யுங்க, பசங்க செய்யுங்க. ஆ, இந்த கடைசியில் இந்த பின்னாடி உள்ள கையை ஆ பெடரியில் பெடரியில் இது பண்ணிடணும். ஓகே ஓகே, தொப்பி போட்டுக்குங்க. என்ன செய்யணும்? கரண்டை கால் வரைக்கும் எத்தனை தடவை கழுவணும்? ஆ, ஓகே, மாஷா அல்லாஹ். கரெக்டாக செஞ்சிருவீங்கல்ல? ஆ, ஒழு க ஆ, இங்கே பாருங்க, நீங்கள் இப்போ ஒழு செய்கிறத பற்றி எப்படி என்ன இதுங்கிறத சொன்னீங்களா? ஆ, இப்போ இந்த அண்ணன் வந்து என்ன செய்ய போகிறாங்க, உங்களுக்கு ஒழு செஞ்சு காமிக்க போகிறாங்க, சரியா? பாருங்கள், ஒழு செய்யுமா. ம், பாருங்கள், முதல்ல மூணு தடவை கை கழுகுறாங்க, சரியா? நீங்கள் சொன்னது தான். அப்புறம் வாய் கொப்பளிக்கிறாங்க மூணு தடவை. அப்புறம் மூக்குக்கு மூணு தடவை தண்ணி செலுத்தி சுத்தம் செய்கிறாங்க. கொஞ்சம் பக்கத்தில் நின்றுக்குங்க, நீங்கள் தெரிகிற மாதிரி. அங்கிட்டு தண்ணி.
முகம் மூணு தடவை பார்த்தியா எல்லா இடமும் நனையிற மாதிரி கழுகுறாங்க. அப்புறம் கை அந்த முழங்கையெல்லாம் படுற மாதிரி முழங்கையெல்லாம் படுற மாதிரி கழுகுறாங்க. சரியா? வலது கை அப்புறம் இடது கை. அப்புறம் தலைக்கு மசாஜ் செய்கிறாங்க. இது ஒரு தடவை தான் செய்யணும் ஹனஃபி மதுஹபில். சரியா? ரெண்டு கையாலையும். ம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. ஆ சொன்ன மாதிரி செய்கிறாங்களா? ஆ அதான் கரெக்டான முறை. இப்போ கால் விரல்லாம் பாரு, அந்த அண்ணன் விரலை விட்டு விரல்லாம் படணும் இடையில தண்ணி, அதனால் அது மாதிரி கரெக்டாக செய்கிறாங்க. ம் மாஷா அல்லாஹ். இப்படி தான் ஒழு செய்யணும். சரியா? அப்போ நீங்கள் எல்லாரும் ஒழு சரியான முறையில் செஞ்சாதான் என்ன ஆகும், அமல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படும். சரியா? ஆ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
வலைக்கும் சலாம்.